பண்டிகை கால முற்கொடுப்பனவு வழங்கப்படாமை உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து வடக்கு கிழக்கு ரயில் கடவை காப்பாளர்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
வடக்கு கிழக்கு ரயில் கடவை காப்பாளர்கள் நேற்று காலை ஆறு மணி முதல் முழுமையான பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். ரயில் கடவை காப்பாளர்கள் கடமையில் இல்லாத நிலையில் அந்த பொறுப்பு போலீசாரை சார்வதாக வடக்கு கிழக்கு ரயில் கடவை காப்பாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அகில இலங்கை ரீதியில் உள்ள மூவாயிரத்து அறுநூற்று இருபத்தி எட்டு ரயில் கடவை காப்பாளர்கள் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என வடக்கு கிழக்கு ரயில் கடவை காப்பாளர்கள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது.
நிரந்தர நியமனம் வழங்கப்பட வேண்டும், புகையிரத திணைக்கள ஊழியர்களாக இணைத்துக் கொள்ளப்பட வேண்டும், அல்லது வீதி அபிவிருத்தி அதிகார சபையில் இருக்கக்கூடிய வெற்றிடங்களுக்கு வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய எங்களுடைய ஊழியர் உள்வாங்கப்பட வேண்டும். ஏனைய வெற்றிடங்களுக்கு வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் உள்வாங்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக வைத்து நிற்கின்றோம். அத்தோடு அனைத்து ஊழியருக்கும் வழங்கக்கூடிய பண்டிகை கால கொடுப்பனவு எங்களுக்கும் வழங்கப்பட வேண்டும்.
நிரந்தர நியமனமின்றியும் குறைந்த வருவாயிலும் மிகுந்த சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாக ரயில் கடவை காப்பாளர்கள் குறிப்பிடுகின்றனர்.
ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளத்தில் நாங்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றோம். சமூக உணர்வும் சமூக சிந்தனையோடு நாங்கள் இருக்கிறோம். ஆனா எங்களை இந்த நூறு நாள் திட்டத்தை கூட இந்த அரசாங்கங்களுக்கு உள்வாங்கல. கோரிக்கையை ஏற்று நிரந்தர நியமனத்தை பெற்றுத்தர வேண்டும். நான்கு வருடங்களாக நாங்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
இருநூத்தம்பது ரூபா சம்பளத்தில் எங்களுக்கு கடும் கஷ்டமாக இருக்கிற எங்களை ஆறு மாதத்தால் பேமெண்ட் ஆக்கணும்னு சொல்லித்தான் எங்களை எடுத்தவைகள் போலீஸ்காரர்கள். ஆனால் இது வேற காலத்துக்கு எங்களுக்கு அப்படி ஒன்றும் செய்ய இல்லை. மதவச்சியில் நாங்கள் போயிட்டு ஆர்ப்பாட்டம் செய்த இடத்துல எங்களுக்கு ஐயாயிரம் ரூபா கூட்டித்தாருன்னு சொன்னவைகள் அதுவும் கூட்டி தரல இது வரைக்கும்.
வடக்கு கிழக்கு ரயில் கடவை காப்பாளர்களின் பணி பகிஷ்கரிப்பினால் ரயில் கடவைகளில் அபாயகரமான நிலை ஏற்பட்டுள்ளதாக பிரயாணிகள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
இப்படி ரயில்வே கடை இப்படி திறந்து விட்டா ரெயின் வந்து அடிபட்டா இதுக்கு யாரு பதில் சொல்றா? உயிரின மதிப்பு தெரியுமா?